ஆச்சாரிய Rajneesh ஓஷோ தத்துவங்கள். மகிழ்ச்சிக்கு எதிரான எந்த ஒரு விஷயமும் கடவுளுக்கு எதிரானதுதான். நீங்கள் ரோஜாவாகவோ அல்லது தாமரையாகவோ அல்லது சாமந்திப்பூவாகவோ இருப்பது முக்கியமல்ல, நீங்கள் பூப்பதுதான் முக்கியம். தான் சிறந்த மனிதன் என்று யாருக்கும் நிரூபிக்க ஆசைப்படாத மனிதன் எவனோ அவனே உண்மையில் சிறந்த மனிதன். முற்றிலும் உடைந்திருக்கும்போது உங்களால் சிரிக்க முடிந்தால் அடுத்த முறை உங்களை உடைக்க எதுவும் இல்லை. நீங்கள் ஒரு பூவை நேசித்தால் அதை பறிக்க வேண்டாம், ஏனெனில் நீங்கள் அதை பறித்தால் அது இறந்துவிடும். நட்சத்திரங்களை காண இருள் தேவைப்படுகிறது. மந்தமான புத்திசாலித்தனம்தான் அறிவு என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும்போது புத்திசாலித்தனமாக இருக்கிறான். ஆனால் சமூகம் முட்டாளாக்கி அவனை பயன்படுத்தி வருகிறது. பயம் எங்கே முடிகிறதோ அங்கே வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் முட்டாளாய் இருந்தால் வாழ்க்கையை ரசிக்கலாம். கொஞ்சம் புத்திசாலியாக இருந்தால் தவறுகளை தவிர்க்கலாம். சாதாரணமாய் இருப்பதுதான் அசாதாரணமான விஷயம். தூய்மையான அன்பின் வெளிப்பாடு நட்பு. ஒருவன் தனது வாழ்க்கையை நேசிப்பதுதான் அவனது சாதனை அல்லது கடவுளை சென்றடையும் வழி. உள்முகமாக பயணிப்பது கடவுளை நோக்கி பயணிப்பதாகும். பயமற்றவன் யாருக்கும் பயந்தவனில்லை. பயமற்றவன் யாரையும் தனக்கு பயந்தவனாக ஆக்குவதும் இல்லை. எதையாவது நீ அளவுக்கு அதிகமாக மறுத்தால் அது மிகவும் முக்கியமானதாக ஆகிவிடுகிறது. நீ அதை மறுப்பதே அதை முக்கியமானதாக ஆக்கிவிடுகிறது. மனம் ஒரு கருவி. அதை குறை சொல்வது தவறு. அதை ஆளத் தெரியவில்லை என்பதுதான் சரி. வாழ்வை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாதீர்கள், அதை வாழுங்கள்.
அகங்காரம் இல்லாமல் போய்விடும் போதுதான் நல்லதை செய்ய முடிகிறது. இறைவன் வேண்டியதை தருபவர் அல்ல, இறைவன் வாழ்க்கைக்கு தேவையானதை தருபவர் ஆவார். மிக மிக குறைவானவற்றையே மனிதர்கள் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு அதிகம் தெரியும் என்று பிடிவாதம் பிடிக்கிறார்கள். விதையாக பிறவி எடுப்பது என்பது முற்றிலும் சரியே. ஆனால் விதையாக மாண்டு போவது துரதிர்ஷ்டமானது. மகிழ்ச்சியை தேடி மகிழ்ச்சியை தேடும் மற்றவர்களை காயப்படுத்தினால் மகிழ்ச்சியை நீ காண முடியாது. உங்களை பார்க்கும்போது சிரிக்கும் பெண் உங்களை ஏமாற்ற பார்க்கிறாள். அழும் பெண்ணோ ஏற்கனவே ஏமாற்றிவிட்டாள். மனிதனிடம் தியானம் இல்லை என்றால் அவனிடம் ஒளி இருக்காது. அவன் இருளாகவே இருப்பான். அன்பும் மௌனமும் இசைந்த வாழ்க்கை உண்மையிலேயே மிகவும் வளமான வாழ்வாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாவிட்டால் இருப்பதை மனிதன் பிரச்சனையாக்கி விடுகிறான். எதை செய்யக்கூடாதோ அதை செய்கிறாய், எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதில்லை. நம்பிக்கை என்பது அருவருப்பான வார்த்தை. நீங்கள் உண்மையை அறிந்து கொள்வதை அது தடுக்கிறது. அது உங்களுக்கு உதவி செய்வது இல்லை. எவையெல்லாம் உண்மையாக இருக்கின்றனவோ அவையெல்லாம் முரண்பாடு கொண்டவையாகவே இருக்கும். உண்மை எப்போதும் முரண்பாட்டில்தான் வாழ்கிறது. உன்னை சுற்றிலும் பெரிய கூட்டத்தோடு இருக்க விரும்புகின்றாய். நீ ஒரு தனித்துவம் நிறைந்தவன் என்பதை நினைவில் நிறுத்து. மனம் சிக்கலை நேசிக்கிறது. ஒன்றுமே சிக்கல் இல்லை என்றால் மனம் இருக்க வேண்டியதற்கான அவசியம் காணாமல் போகிறது. உங்கள் மீதான ஆளுமையை இழக்க மனம் தயாராக இல்லை. அன்பை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாதீர்கள், அன்பிற்குள் செல்லுங்கள். உண்மை என்பது வெளியே தேட வேண்டிய ஒன்று அல்ல, உள்ளுக்குள் உணர வேண்டிய ஒன்று. உள்முகமாக பயணிப்பதுதான் உயிரின் மறுமலர்ச்சி, ரசவாதத்தின் ரகசியமாகும். வாழ்வை உண்மையாக ஏற்றுக்கொள்வதுதான் ஒருவனுடைய உண்மையான மதமாகும்.
நான் எனும் ஆணவம் தகர்த்தெறியப்பட்ட பிறகு எது மீதமிருக்கின்றதோ அதுவே அன்பு. சுயம் எனும் நிஜ உயிர்ப்பினை மூடியிருந்த சுவர் தகர்த்தெறியப்பட்டால் அப்போது மிஞ்சுவதே அன்பு. ஒருவனால் கடவுளை தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அவனால் கடவுளாய் ஆக முடியும். என் தியானம் மிக எளிமையானது. அதற்கு கடினமான பயிற்சிகள் எல்லாம் தேவைப்படுவதில்லை. அது மிக எளிதானது. பாடுவது, நடனமாடுவது, அமைதியாக உட்கார்ந்திருப்பது. உன்னுள் உறைந்துவிட்டதை கரைப்பதுதான் தியானம். தனக்காகவும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கிக்கொள். இல்லையென்றால் உன் முழு ஆயுளையும் பறித்து கொள்ளும் இந்த உலகம். உங்களிடம் கற்றுக்கொள்ளும் மனம் இருந்தால் நீங்கள் முட்டாள்களிடமிருந்து கூட பாடம் கற்க முடியும். அந்த மனம் இல்லாவிட்டால் உங்களால் புத்தனிடமிருந்து கூட எதையும் கற்க முடியாது. யாரைப் போலோ ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள். ஏனெனில் நீங்கள் ஏற்கனவே ஒரு தலை சிறந்த படைப்புதான். ஒரு உயிருக்கு உணவாக இன்னொரு உயிரை படைத்த கடவுளிடமிருந்து எந்த விதமான கருணையை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? உலகத்தை மாற்றுவதற்கு நம்மிலிருந்தே தொடங்க வேண்டும், வெளியிலிருந்து அல்ல. ஞானிகள் எப்போதும் வாழ்விற்கு ஆதாரமாகவே இருந்துள்ளனர். ஆனால் பிறகு எழும் மதங்கள் எல்லாம் வாழ்விற்கு எதிராகவே இருந்துள்ளன. உன்னுடைய பயம்தான் உன்னை அடிமையாக்குகிறது. உங்களை நீங்களே நேசியுங்கள், மதியுங்கள். எதற்காகவும் அதை சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். அதன் பிறகு தானாகவே எவ்வளவு வளர்ச்சி அடைகிறீர்கள் என்பதைக் கண்டு நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். நீ ஆசைப்படும் வரையிலும் வாழ்க்கை உன்னை ஏமாற்றவே செய்யும். உலகின் மிகப்பெரிய பயம் பிறர் என்ன நினைப்பார்கள் எனும் பயமே. அந்த பயத்தை கடக்கும் தருணம் நீங்கள் சிங்கம், ஆடு அல்ல. தெய்வீகத்தை அடைய இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று தியானம், இன்னொன்று காதல். நீங்கள் காமத்தில் இழக்கும் சக்தியை விட காமம் பற்றிய சிந்தனையில்தான் அதிக சக்தியை இழக்கிறீர்கள்.
என்ன செய்வது என்பது கேள்வி அல்ல, எதையும் எப்படி பார்ப்பது என்பதுதான் கேள்வி. அன்பு மற்றும் வெறுப்பு இரண்டும் இல்லாத போது எல்லாம் தெளிவாக மாறும். அறிவோ முதலில் இனிப்பது, ஞானமோ முடிவில் இனிப்பது. நான் என்ற ஞானத்திற்கு நீ அடிமை. எளிமை என்பது நீ நீயாக இருப்பது, உன்னையே முழுமையாக நீ ஏற்றுக்கொள்வது. எதை நீ மகிழ்ச்சி என்கிறாயோ அது மாறுவேடம் பூண்ட துயரம்தான். That's all from this video. Thanks for watching. If you have any suggestion or feedback, comment below.